எதிலும் வெளிப்படைத்தன்மைங்கிறது ஒரு முக்கியமான குணம். அதுவும் நம்ம கூட நெருங்கி பழகிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு இருந்தால் அதனால் பல நன்மைகள் இருக்குது. இதை உங்களுக்கு ஒரு உதாரணத்தோட சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த கதை. அது என்னென்னா, ஒரு குருவும் அவருடைய சீடரும் காட்டுப்பகுதிக்கு போனாங்க. குடில் அமைச்சு வாழத் தொடங்கினாங்க. குரு தினசரி காட்டுக்குள்ளார போய் எதையோ தீவிரமாக தேடிட்டே இருக்கார். ஆனால் அதை பற்றியெல்லாம் வந்து சீடனுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. குருவும் நான் காட்டுக்குள்ளே என்னதை தேட போகிறேங்கிறத அந்த சீடன்ட்ட சொன்னதில்லை. அந்த சீடனும் குருவை மதித்து நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டதில்லை. அந்த சீடனோட வேலை என்னென்னா, அந்த குருவுக்கு வேண்டிய உணவை சமைச்சு தர்றது. அவர் காடு மேடெல்லாம் அலைஞ்சு வந்தாருன்னா அவரை கைகால் பிடிச்சு அவருக்கு வழியெல்லாம் இல்லாமல் நிவாரணம் ஏற்படுத்துறது. இப்படி குரு சேவையிலேயே அந்த சீடன் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு இருந்துட்டு இருந்தான். இப்படியே ரொம்ப காலம் ஓடிச்சு. அவங்களோட இளமையெல்லாம் முடிஞ்சு ரெண்டு பேருக்குமே ரொம்ப வயசாயிட்டு ரொம்ப முதியவர்களாக ஆயிட்டாங்க. ஆனாலும் அந்த குருவோட தேடல் நிற்கலை. அவர் தினசரி காட்டுக்குள்ளார போய் தன்னுடைய தேடலை தொடர்ந்துட்டு தான் இருந்தார். சீடன் எப்போதும் போல தன்னால் ஆன சேவைகளை செஞ்சிட்டே தான் இருந்தான். ஒரு நாள் காட்டுக்குள்ளார போன குரு திரும்பி வந்தார். வந்து பார்த்தா அவருடைய அந்த குடிலில் தன்னுடைய சீடனை காணும். ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு சின்ன பையன் நின்றுட்டு இருந்தான். குரு கேட்டார், என்னப்பா நீ யார், என்னுடைய சீடன் எங்கே அப்படின்னு அவனை விசாரித்தார். அந்த பையன் சொன்னான், குருவே நான் தான் உங்கள் சீடன் அப்படின்ட்டு. குருவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியமாக கேட்டார். அதுக்கு அந்த சீடன் சொன்னான், குருவே நான் உங்களுக்காக வந்து கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தேன். அப்போது அந்த கஞ்சி வந்து கிண்டுறதுக்காக கரண்டியை பார்த்தா அது காணும். நான் இங்கே கடந்த ஒரு குச்சியை எடுத்து அந்த கஞ்சியை கிண்டுனேன். அதனால் அந்த கஞ்சி ரொம்ப கருப்பாய் போயிடுச்சு. அதை இறக்கி வச்சுட்டு நான் வேறு கஞ்சியை வந்து உங்களுக்காக கிண்டி வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு அவன் சொன்னான். அதெல்லாம் சரி, நீ எப்படி இப்படி ஆன அப்படின்னு கேட்டார் அந்த குரு. அதுக்கு அவன் சொன்னான், அந்த கருத்து போயிருந்த கஞ்சியை நான் குடிச்சிட்டேன். அது குடித்த அடுத்த நிமிஷமே நான் இப்படி இளைஞனாயிட்டேன் அப்படின்னு சொன்னான். அடடா அப்படியான்னு ஆச்சரியப்பட்ட அந்த குரு, அந்த கஞ்சியை கிண்டுன குச்சியை என்ன பண்ண, அதைத்தான் நான் இத்தனை நாளாக தேடிட்டுருக்கேன் அப்படின்னா. ஆனால் அந்த சீடன் சொன்னான், அது எனக்கு தெரியாது, நான் அந்த குச்சியும் அடுப்பில் போட்டு எரிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். குரு மயக்க அடித்து விழுந்துட்டார். அவரை தண்ணி தெளித்து திரும்பியும் மயக்கத்தை தெளி வச்சு எந்திரிச்சு உட்கார வச்ச போது நான் இதைத்தானே வாழ்நாளெல்லாம் தேடிட்டு இருந்தேன், ஒரே நாளில் அடுப்பில் போட்டு எரிச்சிட்டேன்னு சொல்கிறியடா அப்படின்னு தன்னுடைய சீடனை கோச்சிக்கிட்டாரு. சீடன் சொன்னான், நீங்கள் எது தேடுறீங்கன்னு எனக்கு நீங்கள் இதுவரை சொன்னதே இல்லை. சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கும் அது தெரிஞ்சிருந்திருக்கும். உங்கள் கூட சேர்ந்து நானும் தேடி இருந்திருப்பேன். இந்த குச்சியை நாம் காப்பாற்றிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். வெளிப்படைத்தன்மை இல்லாமல் போனதுனால ரெண்டு பேருக்குமே இப்போது நஷ்டமாயிடுச்சு இல்லையா? அது சமுதாய நஷ்டமும் கூட என்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமே எதையும் மூடி மறைக்காமல் வெளிப்படைத்தன்மையோட வாழ்னா என்ன நன்மைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை நீங்கள் கேட்டதற்காக நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு இது போன்ற ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். வணக்கம்.